சாதாரணமாக நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது அவங்களுக்கு ஆம்லேட் கொடுங்கன்னு கேட்டால் ஆம்லேட்டில் அந்த பெப்பரு போட்டு கொடுப்பாங்க. நம்ம யோசிப்போம், பெப்பர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கொடுவாங்க. நிறையா தரும்போது நமக்கு ஒரு இருக்குது, பரவாயில்ல நம்ம கேட்டோம் நிறையா கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து சரியான மிளகுத்தூள் தானா, முதல் தரம் தானா, இரண்டாம் தரம் தானான்னு சில பேருக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும். முதல் தரமான மிளகு வந்து கிடைக்கிறது ஃபுல்லாமே வேர்ல்டு மார்க்கெட்டில் மட்டும்தான். உள்ளூர் சந்தைகளில் வந்து நமக்கு கிடைக்கிறது எல்லாமே தரம் குறைந்த.
ஆனால் இங்கே கொடைக்கானல் ஏரியாவில் இது பார்த்துட்டோன்னா இங்கே மிளகு 2 தரம் 3 தரம் மிளகு இருக்குது. இதில் பட்டாணி இருக்குது, பன்னியூர் இருக்குது. ஆனால் பட்டாணி பார்த்தாலும் நல்ல வெயிட் இருக்கும், நல்ல சைஸும் இருக்கும். அது 12 mm அது தனியே கிரேட் பண்ணி அதுதான் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அதுக்கு கொஞ்சம் டிமாண்ட் இருக்குது. ஆனால் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் நல்லா டிமாண்ட் இருக்குது, போல்டாக இருக்கிறதுனால.
ஆக்சுவலி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆர்கானிக் பண்ணியிருந்தால் இது வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அன்ஆர்கானிக் பண்ணி இது வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. தமிழ்நாடு பார்த்துட்டு கொடைக்கானல் ஏரியா வந்துட்டு மேக்ஸிமம் இங்கே அன்ஆர்கானிக் எல்லாம் பண்ணுவோம். ஏன்னா கார்டமம் ஏரியா நிறைய இருக்குது, கெமிக்கல் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் நல்லா இருக்கிற ஏரியா வந்துட்டு இந்த.
வணக்கம் சார், என் பேர் கர்ணன். நான் 14 வருஷமாக அந்த தேயிலை மற்றும் காஃபி, ஏலக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காடமம், இதில் ஃபுல்லாக 14 வருஷத்தை எக்ஸ்பீரியன்ஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது மிளகு பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மிளகுன்னா என்னன்னு எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். சாதாரணமாக நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது அவங்களுக்கு ஆம்லேட் கொடுங்கன்னு கேட்டால் ஆம்லேட்டில் அந்த பெப்பரு போட்டு கொடுப்பாங்க. நம்ம யோசிப்போம், பெப்பர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கொடுவாங்க. நிறையா தரும்போது நமக்கு ஒரு இருக்குது, பரவாயில்ல நம்ம கேட்டோம் நிறையா கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து சரியான மிளகுத்தூள் தானா, முதல் தரம் தானா, இரண்டாம் தரம் தானான்னு சில பேருக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும். அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறது எப்படிங்கிறது நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நபர் 60-70 கிலோவுக்கு பறிக்கிறாங்க. இந்த பறிக்கிற மிளகை நம்ம கொண்டு போய் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெஷின் இருக்குது. இந்த மெஷினில் நம்ம போட்டு உதுத்தெடுத்துட்றோம். உதுத்தெடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய திரி தனியாகவும் மணி தனியாகவும் ரெண்டு பார்ட்டாக வந்துடும். உதிர்ந்து விழுகிறத ஒரு செப்பரேட் பண்ணிட்டோம். ரெண்டாமதாக இருக்கிற மறுபடியும் இனியொரு முறை போடுறோம். அது என்னென்னா 1 2 தவறு இருக்கும். அந்த தவறி வர மணிகளை மறுபடியும் போட்டு அதே மாதிரி மிஷினில் எடுக்கிறோம். எடுக்கும்போது அது ரெண்டாவது முறையாக அந்த திரி தனியாக வந்துடுது. வந்த உடனே இந்த உதுத்து வச்ச மிளகெல்லாம் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ட்ரையிங் பண்ணுறோம். ட்ரையிங் பண்ணுறது வந்து எப்படின்னா 2-3 மெத்தடு இருக்குது. நம்ம சாதாரணமாக நேச்சுரலாக கிடைக்கிற சூரிய வெளியில் இயற்கையான அமைக்கப்பட்ட களத்தின் மூலமாக நம்ம ட்ரை பண்ணுறோம். 24 முதல் 48 மணி நேரம் தட்ப வெட்ப நிலையை பொறுத்து மாறும். அதனுடைய உலர்தன்மை வரைக்கும் ஒன்று கிளைமேட்டிக்கல் கண்டிஷனும் இருக்குது, ரெண்டாவது சூரிய ஒளியினுடைய வெப்பமும் இருக்குது. அது வந்து சுலபமாக நடந்துடும், இயற்கையாக நடந்துடும். நம்ம வேறு எந்த இதுவும் பண்ணுறதில்ல. அது தவிர பார்த்திங்கன்னா நம்மளோட மிளகுனுடைய தரம், அந்த தரம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு 70 முதல் 80 கிலோ எடுக்கிற மிளகு மார்க்கெட்டில் மிளகு தூளாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கிறது ஒரு கிலோ வந்து 800 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும். சில இடங்களில் மாறுபடும். நார்மலாக 800 முதல் 1000 ரூபா வரைக்கும் வருது. நம்ம ஹோட்டலில் சாப்பிடும்போது என்ன நினைக்கிறோம், என்ன 800 ரூபாய்க்கு கிடைக்கிற மிளகு இவ்வளோ சிம்பிளாக கிடைக்குது, நிறைய கொடுக்குறாங்களே. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணும்போது பார்த்தோம்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி தான் நம்ம போடுறோம். ஆனால் கடையில் மட்டும் எப்படி இப்படி கிடைக்குது? அப்போ நமக்கு ஒரு சில சந்தேகங்கள் வருது. அந்த சந்தேகம் வந்து இது சரிதானா, நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற மிளகு வந்து சரியாக இருக்குதா, முதல் தரமாக இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். முதல் தரமான மிளகு வந்து கிடைக்கிறது ஃபுல்லாமே வேர்ல்டு மார்க்கெட்டில் மட்டும்தான். உள்ளூர் சந்தைகளில் வந்து நமக்கு கிடைக்கிறது எல்லாமே தரம் குறைந்த மீன்ஸ் உற்பத்தியாளர்கள் தரமான இதை உற்பத்தி பண்ணுறாங்க, வியாபாரிகளும் தரமான இதை வாங்கிக்கிறாங்க. ஒரு சில இந்த சின்ன சின்ன ஹோட்டல்ஸு, ஒரு சின்ன சின்ன கடை வச்சுருக்கவங்க, அவருங்க ஒரு சில நபர்கள் செய்கிற தவறுதல்னால உண்மையாக முழுமையான தரமான மிளகு நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ அதை வந்துட்டு என்ன பண்ணணும் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய முதல் ஃபஸ்ட் கிரேடு எப்படி இருக்குது, செகண்ட் கிரேடு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. 8 mm, அதாவது இருக்கிறதுலே பெரிய உருண்டையாக நல்லா கருப்பாக இருக்கும். அந்த 8 mm உள்ளது முதல் தரமாக இருக்கும். அதை விட கொஞ்சம் சின்னது. நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா மிளகு பொடி பண்ணும்போது சாதாரண ஒரு மிக்சிலேயோ இல்லை ஒரு அம்மியிலேயோ அரைக்கும்போது அந்த மிளகு அரைக்கும்போது கருப்பும் வெள்ளையும் ரெண்டும் கலந்த ஒரு நிறத்தில் தூளாக கிடைக்கும். இதே ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சுத்தமான கருப்பாக இருக்கும். அது வந்து சில வந்து கலப்படங்களை இருக்கலாம், வேறு எது மாதிரியான இருக்கலாம். சிறு சிறு ஹோட்டலுங்க பின்ன வந்து ஒரு ரோட்டு இதில் இருக்க மாதிரி உள்ளவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதிகமான கிடைக்கிறது ஒரு 80% இது நல்ல குவாலிட்டியாக உள்ளது எல்லாமே வெளிநாடுகள், பின்ன வந்து ஒரு நல்ல டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அந்த மாதிரி இடத்துக்கு தரமாக போயிடுது. சின்ன சின்ன இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லோக்கல் மார்க்கெட்டில் வர உள்ளவங்க வந்து வாங்கி சின்ன விலைக்கு வாங்கி அவங்க வந்து ஒரு சில இதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அவங்க லோக்கல் மார்க்கெட்டில் விட்டுடுறாங்க.
வணக்கம் சார், என்னோட பேர் டோனி. க்ரீன் pepper பர்ச்சேஸ் பண்ணி காய வச்சு அது எக்ஸ்போர்ட் பண்ணுது. ஸோ இது க்ரீன் பெப்பராக ப்ராசஸ் பண்ணுது, ஒயிட் pepper ப்ராசஸ் பண்ணுது, ரெட் பெப்பரும் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கேன் இந்த பெப்பர், க்ரீன் பெப்பரும் ரெட் பெப்பரும், இனி வந்து பிளாக் பெப்பரும். black pepper எப்படின்னு வச்சால 10 mmக்கு மேலே தான் அனுப்பிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே கொடைக்கானல் ஏரியாவில் இது பார்த்துட்டோன்னா இங்கே மிளகு 2 தரம் 3 தரம் மிளகு இருக்குது. இதில் பட்டாணி இருக்குது, பன்னீர் இருக்குது. ஆனால் பட்டாணி பார்த்தாலும் நல்ல வெயிட் இருக்கும், நல்ல சைஸும் இருக்கும். அது 12 mm அது தனியே கிரேட் பண்ணி அதுதான் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அதுக்கு கொஞ்சம் டிமாண்ட் இருக்குது. ஆனால் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் நல்லா டிமாண்ட் இருக்குது, போல்டாக இருக்கிறதுனால. ஆனால் கேரளாவில் வந்து எப்படின்னு வச்சாலே மிளகு ஜீரகமுண்டா அந்த மாதிரி செர்ஸாக இருக்கும். ஆனால் அதுக்கு நல்ல காரம் நல்லா இருக்கும். அது வந்து லோக்கல் மார்க்கெட்டு தான் போயிட்டே இருக்கும். இது போல்டு இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு இது அனுப்பிவிடும். அப்படி தான் எங்கள் ப்ராசஸில் போயிட்டே இருக்கு. இனியும் வந்து க்ரீன் pepper அப்படின்னு வச்சால அது நம்ம ஒரு 80% முத்தலாகுമ്പോൾ நம்ம மிளகு இங்கேருந்து பிக் செய்துட்டு ஃபேக்ட்ரியில் போய் நம்ம அது ரெடி பண்ணி அனுப்பி விடுவார். இதில் பழுத்த மிளகு எடுத்துட்டு ஒரு பொம்பளை ஆளுகளை இருத்தி பழம் மட்டும் உதிர்த்து உதிர்த்து எடுத்துட்டு அது தனியாக எடுத்து நம்ம இதிலே போடுவார். உப்பு ஆனால் விநாயகரி அசட்டிக் ஆசிடும் தண்ணியோட மிக்ஸ் பண்ணி அதிலே போட்டு வச்சுட்டு நம்ம அதை மறுபடியும் டைம் கிடைக்கிற டைமில் காய்ச்சி அது ரெட் கலரில் தான் இருக்கும். அது காய்ச்சி அது ரெட் pepper அது ஃபுட்டுக்கு மேலே டிசைன் பண்ணதுக்கு தான் அது யூஸ் பண்ணுது. ஆனால் அது ஒரு கிலோய்க்கு வந்து 3000 ரூபா வரை விலை இருக்குது. க்ரீன் pepper வந்து 1200 1300 ரூபா வரை விலை இருக்குது கிலோ வந்து. அப்படி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன்.
வணக்கம் சார், நான் பேர் மிஸ்டர் ரோஹித்னு சொல்லி நான் கர்நாடகாவிலேருந்து வந்து தமிழ்நாடு கொடைக்கானலில் வந்துட்டு ஒரு காஃபி எஸ்டேட்டில் ஃபீல்டு ஆஃபீஸர் ஆகிட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறேன். எனக்கு இந்த பெப்பர் அண்ட் காஃபி வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு 18 வருஷத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கர்நாடகாவில் ஒரு 8 வருஷம் பண்ணியிருந்தேன், இங்கே ஒரு 8 வருஷம், வேறு இடத்துல ஒரு 2 இயர்ஸ் பண்ணியிருந்தேன். அதுக்காயிட்டு இப்போ கொடைக்கானலில் வந்துட்டு பெப்பர் பிக்கிங் ஹார்வெஸ்டிங் பண்ணுற டைம் இங்கே எல்லா இடத்துலையும் வந்து பார்த்துட்டு இப்போ மேக்ஸிமம் ஒரு 50லேருந்து 60 மெம்பர்ஸ் மேக்ஸிமம் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. பெப்பரை அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மிஷினில் போட்டு டீகோனிங் பண்ணி ப்ரொசஸர் பண்ணி black pepper பண்ணிடுவாங்க. எக்ஸ்போர்ட் பண்ணுற இது இருக்குது, அது தனியப்பட்டது. ஆக்சுவலி நம்ம இவ்வளோ வருஷம் வந்துட்டு மேக்ஸிமம் நம்ம இங்கேயே டீகோன் பண்ணிவிட்டு நம்மளே காய வச்சு நம்மளே சேல்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த வருஷம் நம்ம டேரெக்ட் கம்பெனி த்ரூலேருந்து ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இது பண்ணியிருந்தோம். அதுக்காயிட்டு அவங்க வந்து ரெடி பண்ணி நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம். பெப்பரில் வந்துட்டு 2-3 ஐட்டமு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கு. பன்னீர் ரைஸ் 1 2 3 4ன்னு ஒரு 8 ஐட்டமும் மட்டும் போயிடும். கர்நாடகாவில் வந்துட்டு பெப்பர் வந்துட்டு நல்லா குவான்டிட்டி நல்லா இருக்கும் குவாலிட்டி. கேரளத்தில் கர்நாடகாட்டி கொஞ்சம் ஜாஸ்தி நல்லா இருக்குது. தமிழ்நாட்டில் வந்துட்டு வந்து கொடைக்கானல் ஏரியா ப்ளஸ் கொல்லிமலைன்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துல கொஞ்சம் அதிக காரம் கம்மி இருக்கிற இடம் வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு கொல்லிமலை ஒரு ஏரியா. கொஞ்சம் மேக்ஸிமம் கொடைக்கானல் கொஞ்சம் பரவாயில்லை, ஒரு 50% லெவலுக்கு வந்துடும். கொஞ்சம் ஜாஸ்தி ஹை குவாலிட்டி வந்துட்டு கர்நாடகா கூர்கு அவர் சிக்மங்களூர் சொல்லிட்டு ரெண்டு ஏரியா. காஃபிக்கு அவர் பெப்பருக்கு தனி விட்டு ஒரு இடம். இன்னும் இது மார்க்கெட்டு வந்துட்டு கொஞ்சம் ஹை மார்க்கெட்டு வந்துட்டு கர்நாடகத்தில் கூர்கில் ப்ளஸ் சிக்மங்களூர் கேரளா. தமிழ்நாட்டுக்காட்டி மேக்ஸிமம் ஒரு 30 ருபீஸ் 40 ருபீஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆக்சுவலி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆர்கானிக் பண்ணியிருந்தால் இது வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அன்ஆர்கானிக் பண்ணி இது வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. தமிழ்நாடு வந்துட்டு கொடைக்கானல் ஏரியா வந்துட்டு மேக்ஸிமம் இங்கே அன்ஆர்கானிக் எல்லாம் பண்ணுவோம். ஏன்னா கார்டமம் ஏரியா நிறைய இருக்குது, கெமிக்கல் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் நல்லா இருக்கிற ஏரியா வந்துட்டு இந்த கொல்லிமலை ஏரியா, அந்த இடத்துல வந்துட்டு நம்ம கொஞ்சம் கார்டமம் ஏரியாவில் கொஞ்சம் கம்மி இருக்குது. அங்கே எல்லாம் மேக்ஸிமம் ஆர்கானிக் கொஞ்சம் மெனூரிங் யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்காயிட்டு அதை எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி நல்ல மிளகு வந்து நல்ல குவான்டிட்டி இருக்கிறது 500 லிட்டர் வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து கொடைக்கானல் ஏரியா ஒரு 500 510 520 முட்டை வரும். கொல்லிமலை இந்த சைடு வந்துட்டு 480லேருந்து 490 அந்த ரேஞ்சில் வரும். கர்நாடகாவில் வந்து பெப்பர் வந்துட்டு லிட்டர் வெயிட்டு மேக்ஸிமம் 580லேருந்து 600 கிராம் 610. சிக்மங்களூர் ஏரியா அதே சேம் 610 600 கிராம் அந்த லெவலுக்கு தான் லிட்டர் வெயிட் வரணும். அது தான் நல்ல குவான்டிட்டி, நல்ல பெப்பர். கம்மி இருக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் இங்கே லோக்கல் வியாபாரி வந்து பர்ச்சேஸ் பண்ணி இங்கே கொண்டு போயிடுவாங்க. ஓகே சார், நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.